Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
இது ஒரு எல்லை தாண்டிச்சுன்னா என்னை போன்ற வாயிலிருந்து என்ன வரும்? வன்னியர்கள் முதல்ல உஷாராகணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த சமுதாயத்தை வச்சு நீங்க இப்படி கூறு போட்டு விளையாடுவீங்களா அப்படிங்கிற அந்த வாதம் இனிமேல் ஓங்கி ஒலிக்க தொடங்கும்.
போக போக தெரியும்.
வதந்திகளை சில உண்மைகளை ஆராய ஆரம்பிச்சா இரண்டு டாக்டர்களுக்கும் அது நல்லதல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அது நல்லதல்ல. மற்றபடி என் பேரை போட வேணாம் இனிஷியலை போட்டுக்குங்கன்னா அது நகைச்சுவையாக தான் நான் பார்க்குறேன். அல்லது தன்னுடைய கோபத்தை ஒரு நகைச்சுவையாக சொல்லியிருக்காருன்னு தான் தோணுது. அன்புமணி ராமதாஸ்னு போடக்கூடாதுங்கிறார், வேணா ஆர் அன்புமணின்னு போட்டுங்கிறார். பாஸ்போர்ட்ல எப்படி சார் எழுதுங்க? ராமதாஸ் அன்புமணின்னு இருக்க போது அப்பயும் ராமதாஸ் இருக்குதானே போகும். நம்ம இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டு காமெடியா பேசுறோம். ஒரு அவமானகரமானது துரதிருஷ்டவசமானதுன்றதை திரும்ப ரெண்டு பேருமே இதை யோசிச்சு பார்க்கணும். இதுக்கு மேலேயும் அவங்க புரிந்து கொள்ள மறுத்தால் வன்னியர்கள் அவர்கள் ரெண்டு பேருக்குமே சில பாடங்களை கத்து தருவாங்களோன்னு எனக்கு தோணுது. அது என்னெல்லாம் கேட்டு வாயக்கில்லாது. பாமக உடைச்சு என்ன சார் பண்ண போறாங்க? சரி, ஒருவேளை ஏதோ நடந்து அந்த பாமக திமுக அன்னைக்கு வரப்போகுது, அதை உடைக்கிறனால ஸ்டாலினுக்கு நல்லதா கெட்டதா? முழு பலன் கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு அதிமுக அன்னைக்கு தான் பாமக போக போகுது. முழுமையான பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தா சார் அவங்களுடைய பிரதான ஆதரவோடு பிஜேபி எங்க ஜெயிக்க முடியும். பாமக பிஜேபி உடைச்சு என்ன பிரயோஜனம்? லாஜிக் எங்க இருக்கு?
வாக்கு வங்கி நம்ம பக்கம் இழுத்துக்கலான்றதுக்காக இதை செய்யலாம்ல. இல்லைன்னா பாமக ரெண்டா உடைஞ்சு ஒரு அணி, அதாவது ராமதாஸ் தலைமையிலான அணி திமுக பக்கம் வரலாம்.
அப்பாவும் பையனும் சேர்ந்து ரெண்டு கையும் தூக்கிட்டு நடுவில் நயினாரை நடுவில் நிக்க வச்சு அங்கிட்ட ராமதாஸ் இங்கிட்ட அன்புமணி என்டிஏவில் நாங்கள் இணைகிறோம்னு ஒரு பிரஸ் மீட் வைக்கிறான்னு வச்சுப்போம். இப்போ திமுக என்ன பண்ணணும்னா அந்த பாமகவை பிளக்க வழி இருக்கா? ராமதாசுடைய மனைவி ராமதாசின் மனைவி என்று பார்ப்பாரா இல்லை இப்ப பெற்ற மகன் என்று பார்ப்பாரான்னு கேள்வி ஆயிரம் இருக்கு சார்.
பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கு, ரெண்டு பக்கம் ரெண்டு துருவம். அது அந்த கூட்டணிக்கே பலவீனம் இல்ல.
டிசம்பருக்குள்ள முடியலைன்னா அவர் எந்த அன்னைக்கு போய் சேர்ந்தாலும் ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் இல்லை.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லக்ஷ்மணன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாமக நிறுவனர் ராமதாஸ், anbumani ramadoss இடையிலான பிரச்சனை தொடர்ந்து பெருசாகிக்கிட்டே இருக்கு. சரி, சரியாயிடும், அவங்களுக்குள்ள இணக்கம் ஆயிடுவாங்க, வெளியிலிருந்து கூட திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் கூட இது சரியாயிடும், உடஞ்சிடாதுன்னெல்லாம் நம்பிக்கை தான் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இன்னும் சிக்கல் பெருசாகிக்கிட்டே போற மாதிரி தெரியுது. ஈவன் என் பேரை கூட நீ பயன்படுத்தக்கூடாது, வேணா இனிஷியல் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு அன்புமணிக்கு சொல்றாரு.
முடியாதது மட்டுமல்ல, நாளுக்கு நாள் இது அதிகமாயிட்டு போறதுக்கு தங்களுடைய வயது, தகுதி, அனுபவம் இது அத்தனையும் தாண்டி அவர் ரெண்டு பேரும் வெக்கப்படணும். ஏன்னா உங்களை பிடிக்காதவர்கள், உங்களை எதிரியாக நினைப்பவர்கள் கூட நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத நடிக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இவ்வளவு வெளிப்படையா பல பேரும் பொது வழியில சொன்ன பிறகும் கூட நீங்க அந்த மோதலை குறும்புப்படுத்திக்கிட்டே போனீங்கன்னா இது ஒரு எல்லை தாண்டிச்சுன்னா என்னை போன்ற வாயிலிருந்து என்ன வரும்? வன்னியர்கள் முதல்ல உஷாராகணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த சமுதாயத்தை வச்சு நீங்க இப்படி கூறு போட்டு விளையாடுவீங்களா அப்படிங்கிற அந்த வாதம் இனிமேல் ஓங்கி ஒலிக்க தொடங்கும். அந்த ஆபத்து வராமல் இருக்கணும்னா ஒரு வகையில கொஞ்சம் கடினமான வார்த்தை தான், இந்த சேஷ்டையை ரெண்டு பேருமே நிறுத்திக்கணும். காரணம் யார் எது வேணாலும் இருக்கட்டும்.
நம்மளை வச்சு இவங்க இப்படி அடிக்கிறாங்களே, அடிச்சுக்கிறாங்களே, அப்போ உள்ள காரணம் என்னன்னு ஒரு ஒருத்தர் ஒரு யூகங்களை, வதந்திகளை, சில உண்மைகளை ஆராய ஆரம்பிச்சா இரண்டு டாக்டர்களுக்கும் அது நல்லதல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அது நல்லதல்ல. மற்றபடி என் பேரை போட வேணாம், இனிஷியலை போட்டுக்குங்கன்னா அது நகைச்சுவையாக தான் நான் பார்க்குறேன். அல்லது தன்னுடைய கோபத்தை ஒரு நகைச்சுவையாக சொல்லியிருக்காருன்னு தான் தோணுது. அன்புமணி ராமதாஸ்னு போடக்கூடாதுங்கிறார், வேணா ஆர் அன்புமணின்னு போட்டுங்கிறார். பாஸ்போர்ட்ல எப்படி சார் எழுதுங்க? ராமதாஸ் அன்புமணின்னு இருக்க போது அப்பயும் ராமதாஸ் இருக்குதான்னு போகும். நம்ம இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டு காமெடியாக பேசுகிறோம். ஒரு இன்னொரு பார்வை பார்த்தா இது எவ்வளவு ஒரு அவமானகரமானது, துரதிருஷ்டவசமானதுன்றதை திரும்ப ரெண்டு பேருமே இதை யோசிச்சு பார்க்கணும். ரெண்டு பேரும் யாரோ இல்லை இல்லை இவர் பெத்தவர், அவர் நமக்கு அப்பா அப்படிங்கிற நான் பெத்த பிள்ளைன்னு இவரும் உரிமையாக சொல்லலாம். நம்மளோட அப்பான்னு அவருக்கு ஒரு பெருந்தன்மையோட பெருமை ஒரு பரந்த மனசு இருந்ததுன்னா இந்த பிரச்சனை ரொம்ப சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். இதுக்கு மேலேயும் அவங்க புரிந்து கொள்ள மறுத்தால் வன்னியர்கள் அவர்கள் ரெண்டு பேருக்குமே சில பாடங்களை கற்று தருவாங்களோன்னு எனக்கு தோணுது. அது என்னெல்லாம் கேட்டு வாயை கிண்டாதீங்க.
இல்ல சார், இப்ப இதுல பாஜகவோட ரோல் இருக்கு.
அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் சும்மா வேலையற்றவர்கள் செய்கிற வேலை. அது அன்புமணியே செய்தாலும் நான் சொல்லுவேன். நீங்கள் சேட்டை பண்ணி ஆயிரம் வர கருத்துக்களை சொல்லுவீங்க, ஆயிரம் சண்டை போட்டுவீங்க. இதில் பிஜேபி திமுகன்னு சொல்றதுக்கு பிஜேபி எந்த அளவுக்கு இல்லைன்னு சொன்னால் அதே அளவுக்கு திமுக. அடுத்தவங்களுக்கு என்ன சார் வேலை? நீங்கள் இப்போ அதிமுக விவகாரத்தை எடுத்துக்கோமே, பிஜேபி கபலீகரம் பண்ண பாக்குது, எடப்பாடியை பாக்கெட்ல போட்டாங்க, பின் பாக்கெட்ல போட்டார், முன் பாக்கெட்ல போட்டார், மடிச்சு மேலே வச்சுக்கிட்டார். இந்த கட்சி வலுவா இருந்தா அன்னைக்கு பிஜேபி இங்க சேட்டை பண்ண முடியுமா சார்? தர்ம யுத்தம் நான் போய் என்ன பண்ணட்டும்னு போய் ஓபிஎஸ் முத முத போய் குருமூர்த்திட்ட கேட்க வந்தானே சார் அவர் இந்த கட்சியை உடைக்கிறதுக்கு ஒரு தூபம் போடுறாரு. கிராமத்துல சொல்ற மாதிரி மூடிக்கிட்டு சும்மா இருந்திருந்தா இன்னைக்கு இந்த கதி வந்திருக்குமா அதிமுகவுக்கு அப்படின்னு எவ்வளவு வேதனையோட அதிமுக தொண்டை எத்தனை ஆயிரம் பேர் கேட்கிறான், எத்தனை லட்சம் பேர் கொதிக்கிறான். பலவீனத்தை நாம வச்சிருந்தா இன்னொருத்த வரதான் செய்வான், எவன் வேணாலும் வருவான். பிஜேபி வர, திமுக சதி, இதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. நீங்கள் செய்கிற தவறுக்கு சேஷ்டைக்கு இன்னொரு கட்சியை துணைக்கு இழுக்காதீர்கள், போர்வையா போத்திக்காதீங்க. அது அவர்களே செய்தாலும் சரி, வெளியில இருந்து வந்த விமர்சனத்தை நம்ம அவ்வளவு தூரம் சீரியஸா எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா அதுல உண்மையும் இல்லை, அதற்கு அவசியமும் இல்லை. பாமக உடைச்சு என்ன சார் பண்ண போறாங்க? சரி, ஒருவேளை ஏதோ நடந்து அந்த பாமக திமுக அன்னைக்கு வரப்போகுது, அதை உடைக்கிறனால ஸ்டாலினுக்கு நல்லதா கெட்டதா? முழு பலன் கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு அதிமுக அன்னைக்கு தான் பாமக போக போகுது. பிஜேபி பாமக உடைக்குதுன்ற உங்க வாதத்தை எடுத்துக்கிட்டா அதுல கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா? நீங்க முழுசா அந்த அன்னைக்கு வந்தா தானேங்க பிஜேபிக்கு நல்லது.
யாருக்குமே நல்லது அப்பதான்.
ஆமா சார், நீங்க விக்கிற வாண்டியில பிஜேபிக்கு கொடுக்குறீங்க, ஒரு பேச்சுக்கு திண்டிவனத்தை கொடுக்குறீங்க, பிஜேபி கேட்டு நிக்கிறான். முழுமையான பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தா சார் அவங்களுடைய பிரதான ஆதரவோடு பிஜேபி எங்க ஜெயிக்க முடியும். பாமக பிஜேபி உடைச்சு என்ன பிரயோஜனம்? லாஜிக் எங்க இருக்கு? வதந்தினாலும் குற்றச்சாட்டுனாலும் ஒரு நியாயம் வேணாமா சார்?
ம். ஆனா சார், வாக்கு வங்கி டிரான்ஸ்ஃபர் ஆயிடும், வாக்கு வங்கி நம்ம பக்கம் இழுத்துக்கலான்றதுக்காக இதை செய்யலாம்ல.
யாரு கிட்ட இது இது அதற்கான இது அதுக்கான நேரம் அல்ல.
இப்போ பாமக கலகலத்து போகுது தலைமையில. ஓகே.
இப்போ தேர்தல் ஜுரம் தொடங்கிடுச்சுல்ல, அந்த அணி கட்சி நல்லா இருந்து முழுசா வரணும்.
ஆ ஆ
இப்ப எதுக்காக தினகரனை ஓபிஎஸ்ஸையும் அப்படியே பட்டும் படாம வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க? சுயநலத்துக்காக தான் பிஜேபி. என்டிஏல அவர்களும் ஒரு அங்கன்னு நயினார் எதுக்காக சொல்லிட்டே இருக்காரு? அவங்கள விட்டா திருநெல்வேலியில என்ன கதியான்னு நயினாருக்கு தெரியும், புரியுதா? அவங்கள விட்டா டெல்டால என்ன ஆகுன்னு அங்க க கருப்பு முரு ஆனந்தத்துக்கு தெரியும். நிஜங்கள் புரிஞ்சதுனால அவங்க நமக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள இப்படி ஒதுக்கி விடலாம் ஒதுக்கி விடலாம், நாங்கள் இப்போ அதிமுகவை பிளக்க சதி இந்த நேரத்தில் பண்ணுவாங்களா? பண்ணு பண்ணி பார்த்தாங்க, எடுபடலை. நாங்க இருக்கிறோங்கிற மாதிரி ஜெயலலிதாவின் புகழை எம்ஜிஆரின் புகழை பாடிக்கிட்டே இருந்தாங்க. அதிமுககாரன் ஒரு கொத்து கொத்தா போனாங்கன்னு நம்ம கேள்விப்படவே இல்லை பிஜேபிக்கு. அப்ப என்ன பண்றாங்க, சரி ஒன்னா இருந்து அந்த சுகத்தை நம்ம அனுபவிக்கலாம், அந்த பலனை நாம அனுபவிக்கலாம்னு அந்த முடிவுக்கு வந்துட்டு தான் இருக்காங்களே தவிர இனிமேலும் அதிமுக பிளவுபடுத்த நினைப்பாங்களா? முடிஞ்சா ஒற்றுமைப்படுத்த தான் பிஜேபி நினைக்குமே தவிர பிளவுபடுத்தணும்னு இப்ப நினைக்கும். இது அதற்கான காலகட்டம் அல்ல. கன்ஃபார்மா இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக அணியோடு சேர்ந்துருது, என்டிஏவில் நாங்கள் இணைகிறோம். நாளான்னைக்கு அப்பாவும் பையனும் சேர்ந்து ரெண்டு கையும் தூக்கிட்டு நடுவில் நயினாரை நடுவில் நிற்க வச்சு அங்கிட்ட ராமதாஸ் இங்கிட்ட அன்புமணி என்டிஏவில் நாங்கள் இணைகிறோம்னு ஒரு பிரஸ் மீட் வைக்கிறான்னு வச்சுப்போம். அப்ப திமுக என்ன பண்ணணும்னா அந்த பாமகவை பிளக்க வழி இருக்கா? திமுக மட்டுமல்ல, அந்த அணிக்கு எதிரில் இருக்கிற யாரும் அதை செய்வாங்க, புரியுதுங்களா? இப்ப திமுக பிளக்க முயற்சி பண்ணுது, பிஜேபி பிளக்க முயற்சி பண்ணுங்கிறது லாஜிக் இல்லாத குற்றச்சாட்டு.
இல்லை, என்னன்னா பாமக ரெண்டா உடைஞ்சு ஒரு அணி, அதாவது ராமதாஸ் தலைமையிலான அணி திமுக பக்கம் வரலாம் அப்படியெல்லாம் வியூக யூகங்கள் சொன்னாங்க.
நீங்க நேரம் ஃப்ரீயா இருந்தா நீங்க என்ன வேணாலும் கதை எழுதிக்கலாம். இங்கிட்ட ஒரு பேரா ரெண்டு பக்கம் மீதி இருக்கு, அந்த ரெண்டு பக்கத்துக்கு இன்னொரு கதை எழுதலாம். நான் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் சும்மா இருக்கேன், நான் ஒரு கதையை சொல்லிக்கிறதா அர்த்தமுள்ளதா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
அது விவாதமோ வதந்தியோ, லாஜிக் உள்ள ஸ்கூப்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் பத்திரிகையில.
எஸ் எஸ் எஸ்
ஸ்கூப் தான், லாஜிக் இருந்தா சுவாரஸ்யமா இருக்கும். அது அதை நான் எதிர்பார்ப்பேன்னு சொல்ல வந்தேன்.
எஸ் இல்ல, ராமதாஸோட பேட்டிகள் அதுல இருந்து இது இதுக்கெல்லாம் முடிச்சு போடுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுது. இப்ப பாஜகவோட கூட்டணிக்கு வேணான்னு நான் யோசிச்சேன், ஆனா இவங்க என்னுடைய காலை பிடிச்சு பாஜக கூட்டணி கூட்டு போயிட்டாங்க. நான்
அப்படி சொன்ன டாக்டர் ராமதாஸ் தான் அமித்ஷா சரியா தானே சொல்லியிருக்கிறார், அதிமுக அணி தான் ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னு சொன்னார். அப்படின்னா தன் மனசுல என்ன இருக்கு, நான் அதிமுகவோட கூட்டணி நிற்க போறேங்கிறார். அன்புமணி அங்கிட்டு போயிட்டு அப்படி வருவார், அப்ப நீங்க இங்கிட்டு போங்க, நான் அப்படி போயிட்டு அங்க வந்து மீட் பண்ணிக்கலாம்னு ரெண்டு பேரும் சேர போற இடம் ஒண்ணுதான். அதை மறைமுகமா அதைத்தான் சொல்லி காட்டுறாங்களே தவிர மறைமுகமாகவோ நேரடியாகவோ திமுக அணிக்கு போக போறோம்னு ரெண்டு பேருமே இது வரைக்கும் அப்படி சொல்லல. அதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற வடிவத்தில் திமுக அணி அவங்க எதிர்பார்க்கிற எண்ணிக்கையை கொடுக்க முடியாது, இடம் கிடையாது.
பாதியா இருக்குதுன்னா
வேண்டாம், ஒரு கட்சியை போய் எதுக்கு சார் அவ்வளவு தூரம் நம்மள நடந்த பிறகு நீங்க வாங்க, நான் இன்னொரு அரை மணி நேரம் டைம் தர்றேன் சார், இப்படி உடை இரண்டுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், மூன்றாக உடைந்து விட்டது அப்படின்னு நடந்த பிறகு கேட்டு விமர்சிக்கிறது வேற.
சரி, ஓகே. எஸ் எஸ் எஸ்
பிளவுபடாத ஒரு கட்சியை பிளவுபட்டால் இவர் என்ன முடிவெடுப்பார், அவர் என்ன முடிவெடுப்பார் சார்?
இல்ல சார், ஏன்னா அந்த அளவுக்கு எதிர் எதிர் நிக்கிறாங்க சார்.
அந்த தாய் அந்த தாய் என்ன சார் முடியும்? ராமதாசுடைய மனைவி ராமதாசின் மனைவி என்று பார்ப்பாரா, இல்லை இப்ப பெற்ற மகன் என்று பார்ப்பாரான்னு கேள்வி ஆயிரம் இருக்கு சார். எப்ப கேட்கணுமோ அப்ப கேட்டுக்கலாம், பதில் வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு ராமதாஸ் அவர்களோட பேட்டி, வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்றார்.
இது எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து ரெண்டு காதை நல்லா திறந்து வச்சு கேட்க வேண்டிய விமர்சனம். நாம் எங்கிருந்தாலும் அரசியல் முடிவுகள் எதை எடுத்தாலும் நாம என்ன கொள்கைக்காக கட்சி நடத்துறோம், அந்த கட்சிக்கு தலைமை பொறுப்புல இருக்கிறோம், அந்த கட்சியினுடைய கொள்கை இவ்வளவு காலமா என்னவா இருந்தது, எந்த மக்களுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், எந்த மக்களை காக்கிறதுக்காக நம்ம திரும்ப ஆட்சிக்கு வருவோம்னு நம்ம சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கோம், அந்த மக்களுக்கான குரலா நாம தொடர்ந்து ஒழிக்கணும் எந்த சூழலிலும் அப்படிங்கிற பாடத்தை ராமதாஸ் கிட்ட இருந்து எடப்பாடி கத்துக்கணும். நான் சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரம் முன்னாடி, கிட்டத்தட்ட அந்த அன்னைக்கு தான் வரப்போகுது. இன்னைக்கு இருக்கிற சூழல் தொண்ணூறு சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வரும். நாம அந்த அன்னைக்கு தான் போக போறோம்னு தெரிஞ்சிருந்தோம். அந்த பிஜேபி செய்கிற தவிர மென்மையான குரல்லையோ வார்த்தைகளை கொஞ்சம் மூடி மறைச்சோ ஆக மொத்தம் விமர்சனத்தை விமர்சனமா வைக்கிறார் இல்லையா ராமதாஸ். இதைத்தான் எடப்பாடி கத்துக்கணும். ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை குணம் அது.
இப்ப பாஜகவுக்கு இதுல பிரிக்க வேண்டிய ரோல் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு முழுசா அந்த வாக்கு வங்கி தேவை. அப்ப சேர்த்தி வைக்கிறது பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கு, ரெண்டு பக்கம் ரெண்டு துருவம், அது அந்த கூட்டணிக்கே பலவீனம் இல்ல.
அதனாலதான் இப்போ அவங்க எதுவும் செய்யாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்
ஃபோனில் அதெல்லாம் பேசிட்டு டாக்டர் கொஞ்சம் பார்த்து போங்க, அன்புமணி கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, நல்லது இல்லைப்பா கொஞ்சம் இதாக போங்கன்னு. நான் இப்போவும் நம்புறேன், சில மாதங்கள் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருமோன்னு தோணுது.
சில மாதங்கள்
எனது ஒரு வார்த்தையை சொல்ல விட மாட்டேன். நான் ஜோசியக்காரனா முடிச்சு சார், வியாழக்கிழமை இந்த சுக்கிர ஓரையில இத்தனை மணிக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவாங்க என்ன அப்படி சொல்ல சொல்வீங்களா?
இல்ல சார், ஏற்கனவே ஒரு ரெண்டு மாசமா போயிட்டு இருக்கு.
சில நான் என்ன சொல்றேன், டிசம்பருக்குள்ள முடியலைன்னா அவர் எந்த அன்னைக்கு போய் சேர்ந்தாலும் ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் இல்லை.
ம்
அந்த அடிப்படை அறிவு, அரசியல் அறிவை மனசுல வச்சு நான் சொல்றேன், ரெண்டு பேருக்கும் இருக்கணும். ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள முடிச்சுக்கிட்டா நல்லதுங்கிறதுனால நான் ஒரு டெட்லைனை சொன்னேனே, சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேன். நான் நாளைக்கு முடிச்சுட்டா கூட நான் உங்களுக்கு ரெண்டு மாசம் டைம் கொடுத்தேனே, உங்களை யாரும் நாளைக்கு ரெண்டு நாளையில சரி பண்ண சொன்னா நான் கேட்க போறேன்னா சந்தோஷப்படுவேன்.
ஓகே இல்லை ம்
ஒரு பத்திரிக்காரனா ஒரு இயக்கம் பிளவுபட்டா எத்தனை வழிகள் ஏற்படும், பெயின் அப்படிங்கிறது புரிஞ்சதுனால சொல்றேன். அவங்க நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான்.
ம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.